அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சம்மோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி உக்ரைனுக்கு ஒரு வழியாக உயிர் கொடுத்தது அமெரிக்கா. உக்ரைனுடைய ஃப்ரண்ட் லைன் இருக்கு இல்லையா, ரஷ்யாவுக்கு எதிராக அந்த ஃப்ரண்ட் லைன் எல்லாமே ஆல்மோஸ்ட் லாஸ் ஆகிடுச்சு. ரஷ்யா பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. இன்னும் அமெரிக்கா உதவி செய்யலை அப்படின்னா நாங்கள் நிறைய இழந்துடுவோம் அப்படின்னு தொடர்ந்து தனது கருத்துக்களை முன் வச்சுட்டே இருந்தாங்க. அமெரிக்கா இருக்கக்கூடிய சிஐஏ வந்து வார்னிங் கொடுத்துட்டே இருந்தாங்க. நீங்கள் எத்தனை நாள் கஷ்டப்பட்டு உக்ரைனை இழுத்து பிடிச்சது வந்து வேஸ்ட்டாக போயிருன்ற மாதிரியான எச்சரிக்கைகள். ஒரு நூற்றி அறுபது ஒரு நூற்றி அறுபது பில்லியன் அளவுக்குலாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நிறைய கருத்துக்களை சொல்லியிருந்தோம். இப்போதைக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைன்ற மாதிரியான கருத்துக்கள் சொல்லியிருந்தோம். பட் இன்று வேறு விதமான ஒரு அடிப்படையில் ஒரு ஃபண்டை ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ ஃபண்டு ஒதுக்கி இருக்கிறாங்க, உக்ரைன் தரப்பில் பயங்கரமான மகிழ்ச்சி, பட்டாசு வீடு கொ கொளுத்தி சும்மா பெரிய ஒரு செலிப்ரேஷன் மூடுக்கு வந்து போயிருக்காங்க. அது இல்லாமல் அவங்க ஃபண்டு ஒதுக்குனதுக்கான விளக்கங்கள் என்ன, ஹமாஸ் தரப்பில் துருக்கியில் போயிட்டு தஞ்சம் அடைகிறாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை ஒரு கலக்கு கலக்கிடலாமா பழமா? ம் ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த புயல் பாதிப்பால், குறிப்பாக மழை வெள்ள பாதிப்புனால் பெரிய அளவுக்கு துபாய் பாதிக்கப்பட்டிருந்தது. நேற்றும் மறுபடியும் திரும்பி மழைப்பொழிவு ஆரம்பித்து விட்டது. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் செயற்கை மழையை தூண்டி வச்சதுனால தான் இந்த அளவுக்கான மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இங்கே நிறைய வறண்ட ஏரியாலாம் இருக்குங்க. அந்த ஏரியாக்கெல்லாம் செயற்கை மழையை தூண்டி விட்டோம் அப்படின்னா நிறைய மழைப்பொழிவு ஏற்பட்டுச்சுன்னா எல்லா நாடுகளும் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு சில பகுதிகள்லாம் வந்து மேடான பகுதிகளை, எக்ஸாம்பிள் தமிழ்நாடு போன்ற பகுதியெல்லாம் ஒரு சில மேடான பகுதிகள்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ மழைப்பொழிவு ஏற்பட்டாலுமே ஒன்றுமே ஆகாது. எல்லாமே பூமி வந்து இழுத்துரும் ஃபுல்லாக தண்ணியை. இனிமேல் மும்பையில் பெரிய நிறைய அந்த சின்ன சின்ன கிராமங்கள் பகுதியெலாம் தண்ணி இல்லாமல் நிறைய கிணத்துக்கடியில் ஒரு பக்கெட் தண்ணிக்கு மா வாரக்கணக்கெல்லாம் காத்துட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பகுதியில் இதை ட்ரை பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுவுமே ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி தான். மற்ற எல்லா நாடுகளும் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. குறிப்பாக ஆஃப்ரிக்கா போன்ற நாடுகள்லாம் மழை மழைனாவே அதிசய பொருளை பார்ப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, நீங்கள் பக்கத்தில் ஓடி இருந்த வீடியோ பதிவுகள் என்னென்னா, சவுதி அரேபியாவில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சவுதி அரேபியாவில் <coughs> நேற்று இருந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்புகள் பெரிய அளவுக்கு இருந்திருக்கிறது. ஸோ சவுதி அரேபியா மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்கா நாடுகளான தான்சானியா, ஆப்பிரிக்கா போன்ற நிறைய நாடுகளில் மழைப்பொழிவு, கென்யா போன்ற நாடுகளும் ஒரு வாட்டு வாட்டி கொண்டிருக்கிறது. வே அதாவது வெயிலோட பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை தாண்டி ஆப்போசிட்டில் மழையோட பாதிப்பும் பெரிய அளவுக்கு இருக்கும். ஸோ அப்படின்னா நம்மளும் இப்போ குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா பயங்கரமான வெயிலாக இருக்குங்க. என்ன வெளியில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், தமிழ்நாடை தாண்டி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தமிழ்நாடு மிகப்பெரிய அளவுக்கான அந்த வெயிலை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் வெப்ப அலை வீசி கொண்டிருக்கிறது, கடுமையான வெப்ப அலைகளை வீசி கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம நிறைய ஹோப், நிறைய மழைகளை எதிர்பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன் நான். அது இல்லாமல் காலநிலை மாற்றம் வருஷம் வருஷம் நம்ம அதுக்கான விதைகளை போட்டுகிட்டே வரோம். வருஷத்துக்கு ரெண்டு மூணு டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுங்க. ஸோ இதை நம்ம சொல்லிட்டு சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் ஆரம்பித்தேன் நான். ஒரு வழியாக உக்ரைனுக்கு ஃபண்டிங் கொடுக்கறதுக்கு அமெரிக்காவில் ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க. இந்த ஓட்டெடுப்பில் ரிபப்ளிக், டெமோக்ராட்டிக் இரண்டு கரண்ட்டு இரண்டு கட்சிகள் இருக்குது. டெமோக்ராட்டிக் வந்து பைடனோட கட்சி, ரிபப்ளிக் வந்து ட்ரம்ப்போட கட்சி. மேலவையில் ட்ரம்ப்போட கட்சி தான் அவங்களோட ஆதிக்கம் இருக்கிறது. அவங்களோட ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஜான்சன் அவர்கள் தான் ஸ்பீக்கராக இருக்கிறார். ரெண்டு நாள் முன்பு வரை உக்ரைனுக்கான ஃபண்டிங்கை அவர் ஒதுக்கவே இல்லை. நாங்கள் வந்து கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே மாட்டோம், அதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ட்ரம்ப் கட்சி சார்பாக, குறிப்பாக ஜான்சன் அவர்கள் ஸ்பீக்கர் அவர்கள். அப்புறம் ஒரு வழியாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்லை இல்லை ஒரு அறுபது பில்லியன் பக்கம் ஒதுக்கிட்டு கொஞ்சம் ரஷ்யா சாரி இஸ்ரேலை கொஞ்சம் பாதி ஒதுக்கிடலான்ற மாதிரியான ஒரு ரெக்வஸ்ட் வச்சாங்க. அதற்குமே அப்படியே கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவித்து இல்லை முடியாதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலாக நேற்று ஒரு ஒப்புதலை கொடுத்துட்டாங்க. இந்த ஒப்புதலில் உக்ரைனுக்கு அறுபத்தி ஒரு பில்லியன், இஸ்ரேலுக்கு இருபத்தி ஆறு பில்லியன், தைவானுக்கு எட்டு பில்லியன், பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்களே அந்த மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளுக்கான ஒன்பது பில்லியன் அளவுக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க. இது அனைத்துக்கும் வந்து ஒரே ஒரு ஓட்டெடுப்பாக நடத்துகிறாங்க. அந்த ஓட்டெடுப்பில் டெமோக்ராட்டிக்கில் இருக்கக்கூடிய இரநூத்தி பத்து பேர் வந்து ஆம் என்று ஓட்டு போட்டாங்க. பட் ரிபப்ளிக்கில் என்ன பண்ணிட்டாங்க, நூறு பேர் ஆம் என்றும் நூற்றி பன்னெண்டு பேர் வந்து வேண்டாம் என்றும் சொல்லிட்டாங்க. ஸோ ஓவராலாக மெஜாரிட்டி முந்நூற்றி பத்து வந்ததுனால எதிர்ப்பு தெரிவிச்சுங்க நூற்றி பன்னெண்டு மட்டுமே இருந்ததுனால ஸோ ஓகே ஆயிடுச்சு. இதற்கு முன்னாடி இந்த ரிபப்ளிக்கில் இருக்கக்கூடிய நூறு பேர் ஆதரவு தெரிவித்தாங்கல்ல, அது பெரும்பாலும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எப்படி கரெக்ட் பண்ணாங்க அப்படின்றது தான் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. நம்ம இதை எப்படி உங்ககிட்ட சொல்கிறது அப்படின்னா, இங்கே ஒரு பில்லு த இந்தியாவில் பாஸ் பண்ணோம் அப்படின்னா காங்கிரஸ் இப்போ எக்ஸாம்பிள் இந்திய கூட்டணி ஒரு பக்கம் இருக்கு இல்லையா, இவங்க ஒரு பக்கமும் என்டிஏ கூட்டணியும் ஒரு பக்கம் இருக்கிறது. என்டிஏ கூட்டணி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க, எதிர்கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது நான் எங்கன்னா கூட பல கட்சிகள் இருக்குது, அங்கே இரு கட்சிகள் முறை தான். கடைசி வரைக்குமே நாங்கள் ஓட்டு போட மாட்டோங்க, இந்த வாரம் நிறுத்தணும், நம்மளுடைய டேக்ஸ் மணி வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு, உக்ரைன் வந்து பெரிய அளவுக்கு லஞ்சம் லாவண்யம் திளைத்து கொண்டிருக்குன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிற அந்த கட்சி திடீர்னு அப்படியே வந்து எங்கள் என்டிஏ கூட்டணி கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை அதில் இருக்கக்கூடிய பாதி பேர் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னும் போது நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க? அந்த ஒரு மனநிலை தான் அந்த இடத்துல தோன்றியது. நிறைய மக்கள், அதாவது யூகே யூகேன்னு ஒரு பாருங்கள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் ஒரு சில எதிர்ப்புகள்லாம் தெரிவித்தாங்க, எங்களுடைய டேக்ஸ் மணி வந்து வேஸ்ட் ஆகிட்டு இருக்குன்றமெல்லாம் சொன்னாங்க. அதை தாண்டி ஜான்சன் அவர்கள் குறிப்பாக ஸ்பீக்கர் மீது ரொம்ப டென்ஷனில் இருப்பார். யார் அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள். உன்னை நம்பி உட்கார வச்சதற்கு எங்களுக்கு எதிராக நீ வேலை செஞ்சுட்ட, உக்ரைனுக்கு ஃபண்டிங் வந்து ரிலீஸ் பண்ணிட்டுன்ற மாதிரி என்ன சொல்லுவாங்க. ஏன்னா ரிபப்ளிக் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கிறது. அதற்கு அவர் கொடுத்த விளக்கம் தான் நல்லா இருந்தது. நல்லா இருந்தது அப்படின்னா, ஓவராலாக நாங்கள் ஏன் அதிகபட்சமாக தொண்ணூத்தஞ்சு பில்லியன் அமௌண்ட்டு மேலே ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னா, சீனா, ரஷ்யா, ஈரான் இவங்கெல்லாம் ஒரு ஆக்சிஸ் ஆஃப் ஈவிலில் ஒன்றா ஜாயின் பண்ணும்போது நம்ம ஒதுங்கி நின்றுட்டோம் அப்படின்னா நாளைக்கு அவரோட கை வந்து ஓங்கி நின்றோம். நம்ம எதற்காக இங்கே ஆட்சி வந்து நாளைக்கு எங்கள் கட்சி ரெப்பப்ளிக்கனே வந்தால் கூட அதுக்கப்புறம் எங்களால் வீழ்த்த முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிடும். இதையெல்லாம் தாண்டி அமெரிக்கா வளர்ந்து நிற்க வேண்டிய ஒரு தருணத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக நம்மளுடைய கட்சி பிரிவினைகளுக்காக நம்ம ஃபண்டு ஒதுக்காமல் போயிட்டோம் அப்படின்னா நாளைக்கு ரஷ்யா, ஈரான், சீனா இவங்க வளர்ந்துட்டாங்கன்னா உலகத்துக்கே ஒரு அதாவது நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இந்த பக்கம் இவங்க தர்மம் மீதி அதர்மம் வளர்ந்து விடும், அந்த அதர்மத்தை தடுப்பதற்காக தான் இந்த ஃபண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த தர்மத்தின் நியாயவாதிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ இந்த ஃபண்டு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து கோடான கோடி நன்றி ஐயா, கோடான கோடி நன்றி, தூங்கி இருந்த எங்களை தட்டி எழுப்பி விட்டீர்கள். தூங்கி இருந்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வீழ்ச்சியின் பிடியில் இருந்த நாங்கள் ஃப்ரண்ட் லைனில் ஃபுல்லாக கொலாப்ஸ்ட் ஆயிடுச்சு. நிறைய படைகள் முன்னேறிட்டு இருக்காங்க, பெரிய இழப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்கோம். அடிக்கடி ஆறுதலுக்கு ரஷ்யானுடைய உள்பகுதியில் போய் ஒரு தாக்கல் நடத்துகிறோம், ட்ரோன் தாக்கல் நடத்துகிறோம். நேற்று கூட ரஷ்யானுடைய முக்கியமான எண்ணெய் நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ ஒரு சில பகுதிகளை தாக்கல் நடத்திட்டு இருக்கோம். அதை தாண்டி இந்த ஒரு உதவிகள் எங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான உத்வேகத்தை கொடுக்கும்னு இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு எவ்வளோ தேவை அப்படின்னா உக்ரைனுக்கு ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு பில்லியன் பக்கம் தேவைப்படுது. ஸோ இப்போதைக்கு வேறு வழி இல்லாமல் அறுபத்தி ஒரு பில்லியன் அவசர அவசரமாக ஃபண்டிங் ஒதுக்கியிருக்காங்க. இது ஒன்று அடுத்த ஒரு ஒன் வீக்குக்குள்ளே அவங்க கை கிடச்சி அடுத்த மாதம் ஒரு ஃபிஃப்டீனுக்குள்ளார அவங்க கைக்கு கிடைச்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இனி இந்த ஃபண்டு எந்த அளவு உக்ரைனை மிகப்பெரிய நம்ம வளர்ச்சி பாதையை கொண்டு போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் மிகப்பெரிய ஒரு மேஜர் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, தொடர்ந்து அமெரிக்கா கிட்ட ஏடிஏசிஎம்எஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க உக்ரைன். ஒருவேளை அந்த அறுபத்தி ஒரு பில்லியன் ஒதுக்குனதுனால அதையும் நம்மளுக்கு கொடுத்துருவாங்களா, இல்லை வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லிட்டு அடிஷ்னல் கோரிக்கையும் வந்து வச்சுருக்காங்க. அதோடு சேர்த்து இதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அந்த ஆயுதங்களும் வந்து கொடுக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இதில் மேஜர் இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஹமாஸ் தரப்புல இருந்து துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்களை வந்து சந்திக்க போனாங்க இல்லையா? அந்த சந்திப்பு கிட்டத்தட்ட மறைமுகமாக எல்லா ஊடகங்களும் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய கட்டார் வந்து ஆல்மோஸ்ட் அவங்கள வெளியேற சொல்லிட்டாங்க. நீங்கள் ஆஸ்ட்ரேஜியஸ் டீலை கொண்டு வரல அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்காதீங்கன்ற ஒரு ப்ரெஷரை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அந்த ப்ரெஷர் எல்லாம் தாண்டி எர்டோகன் அவர்களை போய் சந்தித்து இங்கே ஹமாஸில் இருக்கக்கூடிய முக்கியமான ஐந்து தலைவர்களை சந்திச்சிருக்காங்க. குறிப்பாக பாலஸ்தீனத்துக்கான முழு ஆதரவும், பாலஸ்தீன மக்கள் கை தோளோடு தோள் நின்று அவர்களுக்கான உதவிகளும் நாங்கள் பெரிய அளவுக்கு மேற்கொள்ளப் போகிறோம் என்ற ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. தொடர்ந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் ஈடுபட வேண்டும், இஸ்ரேலுக்கான கடும் கண்டனங்கள் தெரிவித்திருக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த ஹமாஸுடைய முக்கியமான தலைவர்கள் மேபி இதுக்கப்புறம் அங்கேயே அவர்கள் தங்குவதற்கான இடங்களும் ஒதுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதற்கு இஸ்ரேல் தரப்பில் கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த கண்டனங்கள் தாண்டி இந்த ஒரு நிலைமையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து எர்டோகன் அவர்கள் வந்து ரீகன்சிடர் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பத்திரிகை கூட சொன்னாங்க, எவ்வளோ வெளிப்படையாக சொல்கிற நீங்கள் அமெரிக்காவால் தடை விதிக்கப்படுகிற ஹமாஸுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறன்ற போது உங்களால் நேட்டோவை வந்து வெளியேற்ற முடியுமா? அமெரிக்காவில் இருக்கிற அமெரிக்காவுடைய படைகளை உங்களால் வெளியேற்ற முடியுமா? இல்லை நேட்டோவிலேருந்து நீங்கள் தான் வெளியேற முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விகளும் கேட்டிருந்தாங்க. இது ஒரு விஷயத்தை நான் முன்ன தகவல் நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் குறிப்பாக ரஷ்யானுடைய கவர்மெண்ட்டோட சொத்துக்கள்லாம் வந்து அமெரி அமெரிக்காவில் இருந்தது இல்லையா, அந்த சொத்துக்களை ஓவராலாக முடக்கி அதில் வரக்கூடிய ஒரு முந்நூறு மில்லியனுக்கு மேலே உள்ள ஃபண்டை வந்து யார் கொடுக்க போகிறாங்கன்னா உக்ரைனுக்கு கொடுக்க போகிறதா செய்திகள் வந்திருக்கிறது. அதோட சேர்த்தி தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்டனி பிளிங்கன் வந்து தொடர்ந்து நேற்றும் தனது குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. சீனா சீனாவில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான உதவிகளை செஞ்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரி காம்ப்ளெக்ஸ், அதாவது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மிலிட்ரி காம்ப்ளெக்ஸ் முழுக்க முழுக்க சீனாவை நம்பி தான் இயங்கி கொண்டிருப்பதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று பகிரங்க குற்றச்சாட்டம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி ப்ளூம்பெர்க் பத்திரிகை வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய ஐஆர்ஜிசியில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கமாண்டர்ஸ் ஒரு பக்கம் ஈரான் தரப்பில் வெளியேறி இருந்தாலும் மீதி இல்லை இஸ்ரேல் தரப்பில் வந்து நிறைய பேர்த்த வந்து அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க, முழுமையாக முடிச்சிட்டாங்கன்ற மாதிரி யார் ப்ளூம்பெர்க் பத்திரிகை வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நேற்று நடத்திய தாக்குதலில் கூட ஐஆர்ஜிசியில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து இறந்து போனதாக வந்து சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவரை ஈரான் இந்த தகவலை ஒத்துக்குச்சா அப்படின்னா ஒத்துக்கல. ஈரானை தவிர மீதி எல்லா பத்திரிகைகளும் எழுதியிருக்காங்க. நேற்று குறிப்பாக சிரியாவில் நடத்தப்பட்ட தாக்குதல் ஐஆர்ஜிசியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. மேபி இந்த இடத்துல ஈரான் மறுபடியும் ஒத்துக்குச்சு அப்படின்னா மீண்டும் பெரிய தாக்குதல் நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அதற்காக தான் மேபி ஈரான் அமைதியாக இருக்கிறதான்ற மாதிரியும் இன்னொரு ஆங்கிளில் பார்க்குறாங்க. ஆனால் இன்னுமே ஈரான் முழுமையாக நம்பி இருக்கிறாங்க, அதே மாதிரி இஸ்ரேலும் முழுமையாக நம்பி இருக்கிறாங்க. நிச்சயம் அதற்கான பதிலடிகள் நாங்கள் கொடுக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் இன்றைக்கி காலையில் கூட பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸஸ், அதாவது ஈராக்கில் இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸஸ் பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு லவுடு எக்ஸ்ப்ளோசிவ் வந்து வெடிசத்தம் வந்து கேட்டிருக்கிறது. இந்த வெடிசத்தம் இழப்புகள் பற்றி இன்னும் டீட்டெயில் தெரியல, நான் மாலை பதிவில் நான் சொல்கிறேன். நான் ஜப்பானில் என்ன பண்ணார், ஒரு அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேஸும் ஜப்பானில் இருக்கக்கூடிய மிலிட்ரி பர்சனலும் அங்கே போயிட்டு ஜாயின்ட் மிலிட்ரி எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் அமெரிக்கா சேர்ந்த இராணுவத்தை சேர்ந்த ஒரு கொஞ்சம் பேர் வந்து இங்கே ஜப்பானோட இணைந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் மீதியெல்லாம் எடுத்து வேறு யாருக்கும் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்போ ஜப்பான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டவுட் வந்து அவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணிட்டு கூட்டு போய் விசாரணை பண்ணும்போது உளவு வேலைகளை வந்து பார்த்துருக்குறாங்க. யாருக்கு அப்படின்னா ரஷ்யாவுக்காக உளவு வேலை இங்கே பார்த்துருக்காங்கன்ற தகவலை ஊர்ஜினப்படுத்தியிருக்காங்க. இது அமெரிக்கா கொஞ்சம் கில்ட்டியாக இருந்தது. கில்ட்டியாக இருந்தாலும் பல்ட்டி அடித்தா கூட முடியாது இல்லை, என்ன பெரிய விஷயம் இல்லை. அதனால் இந்த தீ விசாரணை இன்றைக்கி வந்தது. விசாரணையில் கிட்டத்தட்ட துரோகம் செய்து விட்டார், இங்கே இருக்கக்கூடிய நிலைகள் அனைத்தும் வந்து ஃபோட்டோ எடுத்து அமைச்சிருக்கிறார் அப்படின்ற ஒரு தீர்ப்பு உறுதிப்படுத்த உடனே அவருக்கு தண்டனைகள் உறுதிப்படுத்தியிருக்காங்க ஜப்பான் தரப்புல இருந்து. இதற்கு அமெரிக்கா தரப்பில் எதுவுமே தெரிவிக்கல, ரொம்ப மௌனத்தை காட்டிருக்காங்க. ஏன்னா அவர் செஞ்சது துரோகம் தான் இருக்காங்க. இந்த மாதிரி நம்பி கொண்டு போயிட்டு இன்னொரு இராணுவத்தோடு சேர்த்து ஜாயின்ட் மிலிட்ரி எக்ஸசைஸ் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய வீக்னஸ் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவது இரு நாடுகளுக்கிடையே உரசல்களை ஏற்படுத்தும்ன்ற மாதிரி இன்னொரு ஆங்கிள் சொல்லியிருக்காங்க. நேற்று நம்ம நைஜரில் இருக்கக்கூடிய இராணுவத்தை கிட்டத்தட்ட ஆயிரம் பேர்த்துக்கு மேலே அமெரிக்காவை வந்து வெளியேற சொல்லியிருந்தாங்க. நேற்று ஆல்மோஸ்ட் படைகள்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயத்தில் ரஷ்யானுடைய வீரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று உள்ளே வராங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதே போல் நைஜர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சேனல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அமெரிக்கா உங்களோட படைகளை நீங்கள் வெளியேற்றிடுங்க, ஏன்னா எலெக்ஷன் வர வருது, எங்களுக்கான ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறது, எதிர்க்கட்சிகள் வேறு கேள்விகள் கேள்வி கேட்குறாங்க, சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் உங்களோட படைகளை வெளியேற்றும் போது நாங்கள் மட்டும் உங்களோட சேர்ந்து கொஞ்சம் பேசி சிரித்து சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னா எதிர்க்கட்சிகள் கொஞ்சம் ஏளனமாக பார்க்குறாங்க, அதனால் நீங்களும் கொஞ்சம் வெளியேறிடுங்க, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ரஷ்யா கிட்ட கொஞ்சம் கூட்டணி வைத்துக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரஷ்யா தொடர்ந்து ஆப்பிரிக்கா நாடுகளில் தனது அதிகாரத்தை வந்து செலுத்தி கொண்டிருப்பதாக வந்து நம்ம வெளிப்படையாகவே சொல்லலாம். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் என்ன பண்ணுறாங்கன்னா, World Health Organization H five N ஒன்னுடைய strain எங்கே இருக்குது அப்படின்னா, அதாவது குறிப்பாக பேர்ட் ஃப்ளூ பேர்ட் ஃப்ளூ மூலிமா பரவுச்சு இல்லையா, அது மனிதர்களுக்கு பரவுது இல்லையா, அது பாலில் தான் அதிகமாக இருக்காங்க. மாட்டுக்கு பரவி அந்த மாடில் இருக்கக்கூடிய பாலில் தான் அதிகமாக இருக்குன்னு பால் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். எப்பா அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் பால் கிட்ட வந்து சே சேர்ந்துட்டீங்களேப்பா. கடைசியில் என்ன சொல்ல வரீங்க? நெஸ்லே ப்ராடக்டினுடைய பால் பவுடர் குடிங்கன்னு சொல்ல வரீங்களா? நெஸ்லே ப்ராடக்ட் தான் நல்லா சிறப்பாக செஞ்சுட்டாங்களே நம்மளுக்கு. ஏசிய நாடுகளுக்கும் குறிப்பாக இந்தியா போன்ற ஏழ்மை நாடுகளுக்கு, இந்தியா ஆப்பிரிக்கா போன்ற ஏழ்மை நாடுகளுக்கு சுகரை வேணும்னே கலக்கி அந்த குழந்தைங்களுக்கு சின்ன குழந்தை ஒரு வயசு குழந்தைலேருந்தே அந்த சுகர் கண்டென்ட்டை குடிக்க வச்சு நாளைக்கு எப்படிப்பா இந்தியாவில் பெரிய அளவுக்கு சர்க்கரை வியாதிக்கு பெரிய அளவுக்கு உள்ளாகியிருக்காங்கன்னு ஒரு ஆய்வுகள் மேற்கொள்ளும் போது இந்த மாதிரியான நிறுவனங்கள் வேண்டுமென்றே சர்க்கரை அதிகம் பண்ணி இங்கே மாதிரி ஒரு சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தியிருக்கிறாங்கன்னும் போது இது எவ்வளோ பெரிய விஷயம் இது இல்லையா? அதுக்கு அச்சாரமாக இப்போ என்ன அடுத்த பிட்டை போட்டுவிட்டாங்க. இப்போ யார்? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் பாலில் தான் H O H five N one வந்து ஸ்ட்ரெயின் பரவுது, அதனால் அது கொஞ்சம் தடை விதிச்சுட்டு பால் பவுட்ரு குடிக்க ஆரம்பிங்கன்ற மாதிரி சைடில் இப்போயே சொல்ல வராங்க. ம் நாங்கள் பரவனா கூட பரவாயில்ல குடிச்சுக்கிறோம் பால்ன்ற மாதிரி தான் ஒதுக்கி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவங்களோட ப்ரொபகண்டாவை என்னெல்லாம் பரப்பியிருக்காங்க, என்னால் இது மட்டும் தான் ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கிறேன். நெஸ்லே நிறுவனம் எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருந்திருந்தால் அந்த செரலாக் பண்ணுற பால் பவுடரில் அதிகமான அளவுக்கு சுகர் கண்டென்ட்டை ஆட் பண்ணி அந்த சுகர் கண்டென்ட் இந்த போகிற நாடுகளில் பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும்னு தெரிஞ்சுமே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா, அது யூகேவுக்கும் அமெரிக்காவுக்கும் மட்டும் கலக்காமல் இருந்திருக்காங்கன்னா அது என்ன நியாயமாக இருக்குது? என்னால் அந்த அக்செப்ட் பண்ணவே முடியல இந்த இந்த விஷயத்தை மட்டும். அதனால தான் நான் திருப்பி எல்லா வீடியோவிலும் இந்த பதிவை சரி திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையாக வருகிறது. அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, மெக்சிகோ போன்ற நாடுகளுக்கு கொஞ்சம் பயணம் பண்ண வேண்டாம்னு இருக்காங்க. ஏன்னா ஒரு நாள் மெக்சிகோனுடைய முக்கியமான மேயர் ஒருத்தர் வந்து அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு ட்ரக் கார்டல் ஒருத்தர் வந்து உள்ளே போந்து அவங்க சுட்டு கொண்டிருக்காங்க. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்கா வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, யாரும் அங்கே வந்து போக வேண்டான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் யூஎன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு எட்டு லட்சம் மக்களுக்கு மேலே சூடானில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ப கண்டிஷனில் இருக்காங்க, எக்ஸ்ட்ரீம்லி இன்டேஞ்சர் பொசிஷனில் இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மக்களுக்கு நம்ம உதவ வேண்டிய ஒரு சூழ்நிலை, குறிப்பாக சூடானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம உதவ வேண்டிய சூழ்நிலைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்று ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR RK channel. நன்றி, வணக்கம்.